அனைவருக்கும் வணக்கம். சஷ்டி சேனா இந்து மக்கள் இயக்கம் நிறுவன தலைவி சரஸ்வதி. இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் மிஸ்கின் என்பவருக்கு தான் இந்த பதிவு. ஏய்யா, நீ எல்லாம் வந்து என்ன, உனக்கெல்லாம் வந்து அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஒரு படத்துக்கு பேச கூப்பிட்டாங்கன்னா பட பட திறப்பு விழாவுக்கு அது என்ன கருமத்துக்கு நீ போனியோ, சரியா? போனியா, ஏதோ உங்க சப்ஜெக்டை பத்தி பேசுனியா, அதோட நீ வாயை மூடிட்டு வர வேண்டியதானா? ஆ? எதுக்கு கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? நீ முதல்ல உனக்கும் எங்க இந்து மதத்துக்கும் எங்க இந்து கோவிலுக்கும் போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? என்ன டேஸுக்கு நீ வந்து இதெல்லாம் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிற நீ? நீ யாரு? நீ வந்தியா, எலும்பு துண்டை போட்டாங்களா, எடுத்து கவ்வுனியா, ஏதோ படத்துல கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன் எழுதுனியா, படத்துக்கு போ படம் ஜெயிச்சுச்சா தோத்துச்சா, அது என்ன வெங்காயத்துக்கு போனீங்களோ அது எங்களுக்கு தேவை கிடையாது. அது மாதிரி அதாவது கோயிலுக்கு போகாதீங்க, சிவனை வந்து பார்த்தது கிடையாது, சிவாஜி உருவத்துல திருவிளையாடல் தான் வந்து பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்றேன். சரி, நாங்கள் அது ஏத்துக்கிற படத்துல சிவன் வந்து அதாவது எங்கள் இந்து கடவுள்ல வந்து சிவபெருமான், சரியா? சிவபெருமான் மீது இந்துக்கள் வந்து நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. நாங்க வந்து எங்களுடைய நம்பிக்கைக்கு நாங்க கோவிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். அந்த கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அட ஈர வெங்காயமே, நீ யாரு நீ முதல்ல, சரியா? என்ன டேஸுக்கும் உன்னோட படத்துக்கும் நாங்கெல்லாம் வரணும், என்ன டேஸுக்கு நாங்க தேட்டருக்கு வரணும், என்ன டேஸுக்கு நாங்க டிக்கெட்டை எடுக்கணும், என்ன டேஸுக்கு உனக்கு நாங்க செலவு பண்ணணும், நாங்க போடுற பிச்சையில தான் நீ எல்லாம் வாழ்ந்துட்டு உட்காந்துட்டு இருக்கிற, சரியா? ரெண்டு படம் தயாரிச்சு கொஞ்சம் வெற்றி வாகை சூட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இந்து மதத்தையோ இந்து கடவுள்களையோ பேசுறதுக்கு லைனா வந்துடுறானுங்க. அப்படியே சார சாரையா சார சாரையா எறும்பு ஊறுற மாதிரி வந்துடுறது இவனுங்க எல்லாம். நீ யாரு நீ முதல்ல? கோயிலுக்கு போறவங்க எல்லாம் வந்து பாவம் செய்யறதுக்கு தான் போயிட்டு இருக்கிறாங்களா? அடுத்த பாவத்துக்கு தய அடுத்த பாவத்துக்கு செய்ய போறோம், அதை மன்னிச்சுக்கொன்னு வேண்டதுக்கு தான் நாங்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம்ல. மரியாதையா இருந்துக்கோ நீ. மைக்கு கிடைக்குதுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசிட்டு எங்களுடைய மதத்தையோ எங்களுடைய கடவுள் நம்பிக்கையையோ கொச்சப்படுத்தி எவனாச்சும் பேசிட்டு இருந்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி வந்து, சரியா? வெங்காயம் எப்படி உரிக்க உரிக்க ஒண்ணு இல்லாம போயிரு, அந்த மாதிரிதான். ஏன்னா இன்னைக்கு இந்து மதத்தை பேசினாவோ இந்து கடவுளை பேசினாலும் தான் உங்களுக்கு சோறு பிச்சை, சரியா? அதே மாதிரி இந்துக்களுக்கு உங்களுக்கெல்லாம் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் வந்து சூடு சொரணை இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல, சரியா? அப்படியே கூட்டம் கூட்டமா திருச்செந்தூருக்கு போறது, முருகன் கோயிலுக்கு போறது, பழனி முருகன் கோயிலுக்கு போறது, ஐயப்பன் கோயிலுக்கு போறது. கேட்டா நாங்கெல்லாம் வந்து இந்துக்கள், நாங்க கடவுளை வணங்குறோம், பக்தியா இருக்கிறோம். தைப்பூசம் வந்தா பால் குடம் எடுக்கிறது என்ன, காவடி எடுக்கிறது என்ன, அதே மாதிரி ஐயப்பனுக்கு ஒரு மண்டல விரதம் இருக்கிறது என்ன, எல்லாம் சீசனுக்கு மட்டும்தான் சாமிகளை தேடுவீங்க. அதுக்கப்புறம் கண்டது வர்றது போறது கண்ட ஈத்தரைகள்லாம் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, பொங்கி எந்திரிச்சு வரமாட்டீங்க. சரியா? உங்களை எல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம இப்படி இப்படி வந்து விட்டு கொடுத்து போறதுனாலதான் இந்த மாதிரி வர்றது போறது எல்லாம் வந்து கடவுளை பத்தி பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது. மிஸ்கின், மரியாதையா இருந்துக்கோ. நீ வந்து என்ன பேசுறியோ அதை பத்தி, உன் திரைப்படத்தை பத்தி என்ன பேசணுமா பேசு, அதுல தலையிடுறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. சரியா? ஆனா எங்க கடவுள் கோயில போ கோயிலுக்கு போக கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு அருகதை கிடையாது. நீ யாரு? உனக்கும் எங்களுடைய கடவுளுக்கு என்ன சம்பந்தம்? நான் இழுக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னா, நான் பேச ஆரம்பிச்சேன்னா அப்புறம் அது வந்து தேவையில்லாம போயிட்டு உட்காந்துட்டு இருக்கு. நாகரிகம் கருதி உனக்கு வந்து நான் வீடியோ போட்டு வன்மையா கண்டிக்கின்ற. இதுக்கு வந்து நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும். நீ மன்னிப்பு கேட்கலின்னா இந்த மத்தவங்க வேறன்னா இந்த முகநூல்ல கம்ப சுத்திட்டு இந்த இதையே விட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. என்ன அப்படியே வீரவசனம் பேசிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. நான்லாம் வீரவசனம் பேச மாட்டேன். ஏன்னா நாங்கெல்லாம் வந்து முருகனுடைய வம்சத்துல வந்தவங்க, சிவனுடைய வம்சத்துல வந்தவங்க. எந்த எவனாச்சும் வந்து எங்க கடவுளை கொச்சப்படுத்தினா பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க மாட்டேன். சரியா? அதனால நீ இதை வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். மன்னிப்பு கேட்கலின்னா சென்னையிலேயே வந்து உன் வீட்டு முன்னாடி தர்ணா பண்றது கூட நான் தயங்க மாட்டேன். சரியா? நான் அதுக்கெல்லாம் பயப்படுறவ ஆள் கிடையவே கிடையாது. அதனால நீ இந்த வார்த்தை பேசுனதுக்கு எல்லாருமே வருத்தத்தோடு இருக்கிறாங்க. நீ வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். இல்லாட்டி விரைவில் சென்னைக்கு வருவ, உன் வீட்டு முன்னாடி தர்ணா போராட்டம் பண்ணியே தீருவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.